ஏங்க போய் அந்த குக்கர் விசில் ஆஃப் பண்ணுங்களேன்.
என்னடி சொன்ன? அடுப்பை நான் போய் ஆஃப் பண்ணுவேனா? ஒரு ஆம்பளைய போய் நீ வேலை வாங்குறியா? ஆம்பளைங்க சம்பாரிச்சிட்டு வரணும், பொண்ணுங்க அடுப்பு அடியில தான் சமைக்கிற வேலையோட நிறுத்திக்கணும். புருஷனை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணு, துணியை துவன்லாம் சொல்லக்கூடாது. போய் ஆஃப் பண்ணுடி.
ஆமாயா, ஆம்பளைங்கன்னா வேலைக்கு போகணும், பொம்பளைங்கன்னா அடுப்பாங்கரையிலே உக்காந்துக்கிட்டு சமைக்கணும், உங்களுக்கு துணி துவைச்சி போடணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும். எங்களுக்கு சந்தோஷம்லாம் எதுவும் இருக்காதா? நாங்களும் வெளியே சுற்றணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா? உங்களுக்கு வேலை தனியாக எங்களுக்கு வேலை தனியான்னு பிரித்து கொடுத்துருக்காங்களாட்டுக்குது. வந்துட்டாரு நியாயம் பேசுறதுக்கு. ஒழுங்கா இங்கிருந்து போயிரியா, இல்லைன்னா எல்லா வேலையும் உன் தலையிலே கட்டிடுவேன், ஜாக்கிரதை. ஆ, அதுக்குள்ள மாயமாயிட்டாரு. யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரல் இது? சரோஜா குரலுக்கா? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிறேன், உள்ள என்னக்கா பண்ணிட்டுக்கிற? ஆ, அப்படி சரோஜா நீதானா? பாட்டு பாடுறது கூட தெரியாம நான் தான் கூப்பிட்டேன்றா பைத்தியக்காரி பைத்தியக்காரி. ஏனாக்கா? ஆ நானாக்கா. ஆ ஒன்றும் இல்லைக்கா, சும்மா. எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. மூணாவது தெருவில் இருக்கிறா. கறி குழம்பு வைக்கிற வாசனை அவ வீட்டுக்கு அடிக்குது. வந்துடுறா குழம்பு கேட்க. ஏக்கா, மூணாவது தெருவு பக்கத்தில் நாலாவது தெருவு இருக்குல்ல, அங்கே கீதான்றவ வாஷிங் மிஷின் எடுத்துட்டாளாம். எனக்கு ஃபோன் பண்ணி என்னை கடுப்பேத்துறாக்கா. அப்போ இவ குழம்பு வாங்க வரல. சரி சரி பேசுவோம். அப்படியா சரோஜா, அவன் புருஷன் கவர்மெண்ட்ல வேலை செய்கிறான், அதனால அவன் புருஷன் எடுத்து போடுறான். நம்ம வீட்டுக்காரன் மாச சம்பளம் வாங்குறான், அவன் எங்கே எடுத்து போட போகிறான்? அப்படிதான் போன டைமு அவள் பிரிட்ஜ் எடுத்திருக்கான் அண்ணன். நானும் இஎம்ஐயில் பிரிட்ஜ் எடுத்து போட்டேன். இப்போ அந்த இஎம்ஐயை கட்ட முடியல எங்களால். இனிமேல் அவள் அது எடுத்தா இது எடுத்தான்னு என்கிட்ட வந்து சொல்லாத சரோஜா, நான் ஏற்கனவே கடங்காரியா இருக்கேன், என் புருஷன் இதுக்கே திட்டிட்டு இருக்கான். ஆ சரிக்கா, அதை விடுங்க. வீட்டில் என்ன கறி குழம்பா கொஞ்சம் கொடுங்க, நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் சாப்பிட்றேன். கொஞ்ச நாச்சும் சூடு சொரணை இருக்கான்னு பாரு, அதுக்குள்ள குழம்பு கேட்க வந்துட்டான். அக்கா என்ன சாந்தே அரைக்கல, குழம்பு வைக்க கொஞ்சம் லேட் ஆகும்க்கா, நீங்கள் போயிட்டு அப்புறமேட்டுக்கு வரீங்களா? இதில் என்னக்கா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கேன், அதுக்குள்ளே வச்சு எடுத்துட்டு வந்துருங்க. இந்த பக்கத்து வீட்டுக்காரி அலும்பு தாங்க முடியலையே. அம்மா அம்மா சரோஜாக்கா டீ கேட்டுச்சு, டிவி பார்த்து பார்த்து தலைவலிக்குதாம்மா. என்னது, அவ டீ கேட்டு விட்டாளா? அவளை பேசிக்கிறேன் நானு, நீ போடா. சரிம்மா. எங்கடா டீ? முகரை பாரு கருவண்டாட்டம். டே டே கொஞ்சம் அழாதடா, நீ எது கேட்டாலும் வாங்கி தரேன் சரியா? உங்க அம்மா அப்புறம் கறி குழம்பு தராம போயிடுவா.